ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. வடி பிரியாணி 24 கேரட் அரிசியில் அப்படியே மசாலா சிக்கனும் கொதிச்சிட்டு இருக்கு. இந்த கொதிக்கும் போதே அரிசியை உலையில போட்டாச்சு. அப்படியே சுட சுட தண்ணி ஊற்ற ஊற்ற ஹீட்டு குறையாம எடுத்துட்டு வந்து இந்த மசாலாவில் கொட்டணும். கொட்டின உடனே அந்த சுட தண்ணியை ஆயிலையும் அரிசி இழுத்தாதான் சரியான தம் ப்ராசஸ் நடக்கும். கொட்டும் போது காமிக்கிறேன் பாருங்க. நல்லா முக்கியமா தெரிஞ்சுக்கிங்க, அந்த மசாலா ஒரு இடம் ரெண்டு இடம் கொதிக்க கூடாது, எல்லா இடமும் பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும். அப்பதான் அரிசி கொட்டின உடனே சமமா எல்லா இடமும் உங்களுக்கு தம் ப்ராசஸ் ஆகும். எப்படி கொதிக்குது பாருங்க. அது ஃபுல்லாக ஸ்லோ எல்லா இடம் கொதிக்குது.
ஓகே.
சரிதா? அங்க அரிசி 24 கேரட் அரிசி, பாஸ்மதி மாதிரி நீளக்கூடாது, உடையக்கூடாது, அப்படியே ஒயிட்டா மாறணும். ஒரு 2 நிமிஷம் போதும், உடனே வடிச்சிடணும். கொட்டு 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 கொட்டு. இங்க என்ன பாருங்க, அரிசியை நடுமையமா கொட்டணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி நடுவுல கொட்டின உடனே அப்படியே ஃபுல்லா பரப்பி விடணும். முதல் லேயரா மசாலா கூட சமமா அப்படியே கலந்துட்டா உங்களுக்கு மசாலா அதிகமா திக்கா இல்லாம தீச்சல் பிடிக்காம சூப்பரா கிடைக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி தான் செய்யணும். என் கூட நீங்க பிரியாணி கத்துக்கணும்னா கண்டிப்பா கால் பண்ணுங்க. ரெண்டாவது லேயரா நடுவுல கொட்டணும். இதையும் மசாலா மேலே வராம, கறி மேலே வராம அப்படியே சமமா பரப்பி.